ரொம்ப சூடா இருந்தாலோ ரொம்ப ஜில்லுன்னு இருந்தாலோ கண் அப்படி சுருங்கி தெரியும். ஸோ அந்த டைம்ல கண்ணுக்கு you should give importance.
ம்.
அது இல்லாம இப்ப கண்ணுக்கு இம்பார்ட்டன்ஸ் கிட்டத்தட்ட எவ்ரிடே கொடுக்கணும். ஏன்னா you are வாட்சிங் the big screen.
தூங்குறப்போ கண்ணை சுத்தி விளக்கெண்ணெய் தடவிட்டு இந்த ரப்பையில தடவிட்டு படுத்தா
கொஞ்சமா பண்ணலாம். பச்சி எது பண்ணீங்கனாலும் ஃபர்ஸ்ட் இப்படிதான் பண்ணணும். எனக்கு கொரோனா டைம்ல நிறைய நிறைய பேர் கேட்ட கேள்வி, பிள்ளைங்கெல்லாம் மஞ்சள் தூள் போட்டு சாப்பிடுன்னதுக்கு மஞ்சள் தூள் போட்டு போட்டு சாப்பிட்டாங்களாம். முதல்ல உங்க முகத்து மேல வந்த இம்பியூரிட்டிஸை ஈர துணி போட்டு தொடச்சுக்கோங்க.
வெட் வைப்ஸ் யூஸ் பண்ணலாமா?
எல்லாமே மறுபடியும் அது உங்களுக்கு தேவையில்லாத குப்பை. Buy some towels and keep. காய்கறிகள் நாங்கள் டெய்லி ஒரு நாளைக்கு ரெண்டு காயாவது சாப்பிட சொல்றோம். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ சாப்பிடுங்க. அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க நான் கீரை சாப்பிட மாட்டேன் அப்படி சொல்லாதீங்க. நம்ம இப்போ இப்போ நான் நான் உனக்கெல்லாம் சொல்லணும்னா டீனா, எனக்கு அஞ்சு வருஷம் முன்னாடி ஜிபே பண்ண தெரியாது, ஓலா புக் பண்ண தெரியாது, லேப்டாப் ஆப்ரேட் பண்ண தெரியாது.
<laughs>
எப்படி நாங்கள் லேர்ன் பண்ணிக்கிட்டோம்? ஸோ நீங்கள் வெளியில என்னதான் வாங்கி சாப்பிட்டாலும் learn, you will see the difference.
ம். ஆன்லைன்ல காஃபி ஆர்டர் பண்றாங்களே, இதை பத்தி உங்க கருத்து என்ன?
அப்போ அந்த காஃபியை வெளியில வாங்க மாட்டாங்க. ஏன்னா வீட்டில் அதை விட சூப்பராக காஃபி பண்ண அவங்களுக்கு தெரியும்.
ஓ, அப்ப இப்ப இருக்க பொண்களுக்கு தெரியல.
இவங்க வந்து இவங்களுக்கு அது தெரியலைங்கிறத விட தெரிஞ்சிருந்தாலும் நமக்கு இது கிடைக்குதே. கட்டை வந்து செகண்ட் பிரெயின்னு சொல்றோம். ஏன்னா இந்த கட் கிளீனிங் கொடுத்தீங்கன்னா வயிற்றுல இருக்கிற கசடெல்லாம் போயிடுச்சுன்னா உங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் சால்வ் ஆகும். மெயினாக தலைவலி போயிடும். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தோணணும், என்னோட வயிறு கிளீனா இருக்கான்னு எனக்கு தெரியல, நான் தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ நீங்க ஒரு பத்து ஸ்டெப்ஸ் எடுக்கலாம் இருக்கும். இப்போ நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் nutrition சொல்லியிருக்கு, டிஃபன் சாப்பிட்டுட்டு உடனே காஃபி டீ குடிக்காதீங்கன்ட்டு.
ம்.
பீப்புள் வந்து அந்த பீப்புள் கேட்கணும். இப்போ இதை ஒரு மீம்ல பார்த்தேன், நீ பாட்டு சொல்லு நான் அப்படிதான் குடிப்பேங்கிறாங்க. உங்களை காஃபி டீ குடிக்காதீங்கன்னு சொல்லலை, ஒரு பிரேக் எடுத்துட்டு குடிங்கன்னு சொல்றோம்.
ஒரு பிரேக்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை, கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில யாரை சந்திக்க போறோம் அப்படின்னா, இப்ப இருக்க கரண்ட் சுச்சுவேஷனுக்கு இது ரொம்பவே முக்கியமான ஒரு டாபிக்ங்க. அதாவது நம்மளோட மென்டல் ஹெல்த், பிசிக்கல் ஹெல்த் எல்லாமே வந்து ஒண்ணுக்குள்ள ஒண்ணு கனெக்டட். இதையும் தாண்டி நம்ம சாப்பிட போற சாப்பாடு, நம்ம என்ன சாப்பிட்டுட்டு இருக்கோம், என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது, இது எல்லாமே வந்து நம்மளோட மைண்ட் அண்ட் பாடியோட connected. So let's meet the famous nutritionist Prabha ma'am. வணக்கம் மேம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க மேம்?
டீனா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம்.
Thank you
ஆக்சுவலா உங்களோட சில வீடியோஸ் எல்லாம் நிறைய பார்த்திருக்கேன், ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவா இருக்கும். அது குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த குழந்தை வளர்ப்பு, அதுக்கப்புறமேல்ட்டு வந்து அந்த டயட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நிறைய சொல்லியிருப்பீங்க. It was very amazing.
thank you thank you.
அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். ஒரு பிரபலமான ஃபேமஸ் சேனல்ல வந்து நீங்க நிறைய எபிசோட்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் you had some award, அதை பத்தி சொல்ல முடியுமா?
ஆக்சுவலி ஒரு ஹண்ட்ரட் எபிசோட்ஸ் கொடுத்துருந்தோம். எதை பற்றினா health and nutrition பற்றி. சி health and nutrition வந்து நான் படித்த சப்ஜெக்ட். ஸோ இங்கிலீஷில் படிச்சிருக்கோம். ஸோ அதை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்தோம். ஒரு nutrition சம்மந்தமாக இவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதே பீப்புளுக்கு வந்து ஒரு ரொம்ப அதிசயமாக இருந்தது. நிறைய விஷயங்கள் பேசணும்.
ம்
கிச்சன் இன்வெஸ்ட்மெண்ட் டூல்ஸ் பற்றி பேசணும், ஸ்கூல் போகும்போது எப்படி சாப்பாடு கொடுக்கலான்னு பேசணும், லீவ்ல பிள்ளைங்க இருந்தாங்கன்னா என்ன பண்ணலான்னு பேசணும், ட்ராவல் டைம்ல எப்படி நீங்கள், ஏன்னா ட்ராவல் சிக்னஸ் இருக்கும், வீட்டில் பிள்ளைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு போர் அடிக்குதுன்னு சும்மா சாப்பிட கேட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ம்
ஸோ இது மாதிரி நிறைய ஒவ்வொரு டாபிக்குக்கும் பேசணும் நாங்கள். அது கொஞ்சம் ரொம்ப உபயோகமாக இருந்தது, அவங்க எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
கரெக்ட். ஆக்சுவலா உங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் பர்சனலா பாத்தீங்கன்னா, ஃபட்டாஃபட் ஜெயலட்சுமி மாதிரி கேட்கிற கேள்விக்கு பதில் கொடுப்பீங்க அண்ட் அது ஆப்டாவும் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வி மேம், நீங்க எல்லாம் ஒர்க் பண்ணிருப்பீங்க, உங்க பீரியட்ல இருக்க லேடிஸ் எல்லாருமே வந்து இப்பயாவது வந்து நிறைய விஷயங்கள் அட்வான்ஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். அப்பெல்லாம் வந்து வேலையும் பார்த்துட்டு வீட்டையும் பார்த்துட்டு ரொம்ப டஃப் டைம் இருந்தது. பட் இப்ப இருக்க பெண்களுக்கு எல்லாமே ஈஸி ஆயிடுச்சு. பட் then to ஆன்லைன்ல காஃபி ஆர்டர் பண்றாங்களே, இதை பத்தி உங்க கருத்து என்ன?
சரி, அது வந்து அவங்கெல்லாம் சொந்த சொந்த விருப்பு வெறுப்பு அதெல்லாம். நீங்க பழைய காலம் அப்படி கேட்டீங்க. சி பழைய காலம் அப்படின்னா பீப்புள் வந்து ஒர்க் பண்ணது வந்து சம்பாரிச்சு வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்கணும். ஸோ சேர்த்து வைக்கிறதுக்காக பிளான் போட்டாங்க. ரெண்டாவது வந்து அன்ஹெல்தி சாப்பாடு வெளியில சீக்கிரத்துல சாப்பிட மாட்டாங்க. அந்த ரெண்டு ரீசன்ஸ்க்காக அவங்க ஸ்பெண்ட் பண்ணல.
ம்
அப்ப அந்த காஃபியை வெளியில வாங்க மாட்டாங்க. ஏன்னா வீட்டுல அதை விட சூப்பரா காஃபி பண்ண அவங்களுக்கு தெரியும்.
ஓ, அப்ப இப்ப இருக்க பொண்களுக்கு தெரியல.
இவங்க வந்து இவங்களுக்கு அது தெரியலைங்கிறத விட தெரிஞ்சிருந்தாலும் நமக்கு இது கிடைக்குதேன்ட்டு.
ம்
ஆக்சுவலி இது பெரிய விஷயமே கிடையாது, it's simple matter தான் அந்த காஃபி போடுறது. ரெண்டாவது வந்து அபெண்டன்ஸ், முன்ன அவ்வளோ கிடையாது, இப்போ நிறைய இருக்கு. உங்க ஒரு காஃபிலேயே எத்தனையோ வெரைட்டிஸ் வந்துருச்சு.
ம்
முன்னாடி அப்படி கிடையாது, ஒரு காஃபி தான், ஃபில்டர் காஃபி, சாதா காஃபி, அவ்வளோதான் இருக்கும். பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ஃப்ளேவர்ஸ்க்கு மேலே வந்துருச்சு. So people are looking out for change. இவங்களே எதுவும் சொல்ல முடியாது. அவங்க இருந்த வாழ்க்கையில அவங்க பணம் சம்பாரிச்சு அவங்க குடும்பம் நடத்தி அவங்க பிள்ளைங்களை படிக்க வச்சு பெரிய கொண்டு வந்துட்டாங்க.
ம்
ஸோ அந்த பிள்ளைங்க கஷ்டம் தெரியாம வந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன, அவங்க கிட்ட மணி இன் அபண்டன்ஸ், வெளியில பொருளும் அபண்டன்ஸ்ல இருக்கு.
ஓகே.
ஸோ எவ்வளோ நேரம் ஆகும் ஒரு சாய் கிங்ஸ்ல ஆர்டர் பண்ண, ஒரு டீ கடையில ஆர்டர் பண்றதுக்கே ஆர்டர் பண்றதுக்கு எவ்வளோ டைம் ஆகும்?
ம் அதை கட் அதை திருப்பி ஆ
அவங்களுக்கு டக்குன்னு வீட்டுல இருந்த இடத்துல வந்துடுது, அலைய வேண்டாம் அப்படிதான் அவங்க பாக்குறாங்களே தவிர ஹெல்த் எய்டட்ல அவங்க பார்த்தாங்கன்னா இதெல்லாம் வந்து அவ்வளோ நல்லது இல்லை. நம்ம அதை விட டூ மினிட்ஸ்ல நம்ம எல்லாம் வீட்லயே பண்ணிடலாம். ஸோ அவங்களுக்கு கான்செப்ட் வந்து இது ஒரு ஃபேன்சியா இருக்கு, ஜாலியா இருக்கு, அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். நான் அந்த அந்த ஜெனரேஷனையும் நான் பார்த்துருக்கேன். திருத்தணிலேருந்து ட்ரெயின் ஏறி வந்து சென்னையில வேலைக்கு வருவாங்க. காலைல ஆறரை மணிக்கு they would pack breakfast and lunch ஏற்று கொஞ்ச நேரம் தூங்கிட்டே வந்து சென்னை கிட்ட வரும்போது முகம் வாஷ் பண்ணி தலைவாரி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவாங்க.
அப்பா
அப்புறம் ஆஃபீஸுக்கு போய் ஒர்க் பண்ணிட்டு லஞ்ச் சாப்பிடுவாங்க. திருப்பி ஈவினிங் போகும்போது கையில ஸ்நாக்ஸ் வச்சிருப்பாங்க, காய் வச்சிருப்பாங்க, பூ வச்சிருப்பாங்க, பூ கட்டிக்கிட்டே போவாங்க. ஸோ அவங்க வீட்டுக்கு நைட் ஆறு ஏழுக்கு தான் போவாங்க. ஸோ அது அந்த பேலன்ஸ் எல்லாம் அவங்க பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இப்போ யாரும் ஒர்க் பண்றதுக்கு ரெடியாகவும் இல்லை இல்லை.
விரும்பல விரும்பல
ஸோ இந்த இது இதுக்கு பின்னணியில வந்து வியாபாரம், மீடியா எல்லாமே இருக்கு. பட் எல்லாமே நல்லா பார்த்தீங்கன்னா ஹெல்த் அவ்வளோ ஸ்ட்ராங்கா இல்லை. இந்த இவங்க எல்லாருமே பிசிக்கலாவும் சரி மென்டலா சரி இவங்களோட ஹெல்த் ஸ்ட்ராங்கா கிடையாது.
ம்
எனக்கு அந்த இந்த இந்த பிளேஸ்ல ஒருத்தவங்க எனக்கு அன்னைக்கு ட்ரீட் கொடுக்கும்போது உங்களுக்கு இந்த இடத்துல இது சாப்பிடுங்க, நான் எனக்கு வேண்டான்ட்டேன். ஏன்னா அது ஹைஜீனா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ரொம்ப நல்லா தான் இருக்கும், பட் எனக்கு வேண்டான்ட்டேன். என்னோட பாடி அது வேணாங்குது.
ம்
ஏன்னா எனக்கு தெரியுது it's not good for my ஹெல்த்ன்ட்டு.
ம் ம் <laughs>
நீ ஓசியில கொடுத்தா கூட எங்களுக்கு வேண்டாம், ஏன்னா அந்த ஹெல்த்துக்கு நல்லது. ஏன்னா நான் தான் அப்புறம் கஷ்டப்படுவேன், கேஸ் இஷ்யூவோ கட் ப்ராப்ளம். ஒரு சின்ன கதை ஆரம்பிக்கிறேன் நான். நம்ம பீச்ல வந்து ஒருத்தர் பலூன் வித்துட்டு இருந்தாரு. கலர் கலரா பலூன், எல்லா கலர்ஸ்லயும் இருந்தது. Blue, black, green, orange, violet, yellow, indigo, எல்லா கலர்ஸ்லயும் இருந்தது. நிறைய பேர் வந்து அந்த பலூனை வாங்கிட்டு போனாங்க. அப்ப பக்கத்துல இருந்த குழந்தை அதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தது. ஒரு கருப்பு கலர் பலூன் மட்டும் யாருமே வாங்கல. எல்லாரும் கலர் கலரா வாங்கிட்டு போறாங்க. வெள்ளை கொடு, ஊதா கொடு, ஆரஞ்சு கலர் கொடுங்க, பச்சை கலர் கொடுங்க. யாருமே கருப்பு பலூனை கொடுக்கல, எல்லாம் ஊதுன பலூன். ஸோ அந்த குழந்தை பார்த்துக்கிட்டே இருக்கு. அந்த குழந்தை வந்து அந்த பலூன் விற்கிறவர்கிட்ட கேட்குது, எல்லாரும் வந்து எல்லா கலர் பலூனும் வாங்கிட்டு போறாங்க, இந்த கருப்பு பலூன் ஏன் பறக்காதா, இதை வாங்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்குது. அதுக்கு அவர் சொல்றாரு, கலர்ல இல்லம்மா, நம்ம உள்ள என்ன காத்து கொடுக்குறோமோ அதை வச்சுதான் பலூன் பறக்கும். ஸோ கலருக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. நல்ல காத்து பலூன்ல நம்ம அடைச்சு வச்சிருக்கோம், எடுத்து விட்டோம்னா எல்லா பலூனும் தான் பறக்க செய்யும். So it is not the colour, it is what is inside you that makes you fly, that makes you glow.
ம் super.
So உள்ள நீங்க உள்ள உங்களோட ஹெல்த் வந்து எவ்வளவு நல்லா இருக்குதோ அப்படிதான் நீங்க வெளியில க்ளோ ஆவீங்க.
ம்
நீங்க கேட்பீங்க, மேம் உங்க ஸ்கின் என்ன நல்லா இருக்கு அப்படின்னு கேட்பேன்.
நான் இப்பவும் அதான் கேட்கலான் இருந்தேன். Because your skin is glowing. ஏன்னா நான் கண்ணால பார்த்தேன், நீங்க வந்து ஜஸ்ட் ஒரு பிளெயின் வாட்டர் போட்டு தான் வாஷ் பண்ணீங்க. நானாவது ஃபவுண்டேஷன்லாம் போட்டேன், but your skin is glowing.
கரெக்ட். Reason என்னன்னா, வீ நாங்க உள்ள இன்டீரியரா கட் ஹெல்த்துக்கு ஹெல்ப் பண்றோம்.
ம்
அதாவது வயர்ல எப்பவுமே டாக்ஸின்ஸ் இருக்கக்கூடாது. நமக்குள்ள ஸ்மால் இன்டெஸ்டைன் இருக்கு, லார்ஜ் இன்டெஸ்டைன் இருக்கு. சயின்ஸ் படிச்சவங்களுக்கு தெரியும், இது ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து படிச்சவங்களுக்கு தெரியும். குட்டி குட்டியா இருக்கும், இப்படி டிசைனா இருக்கும் அது பாக்குறதுக்கே. அதுக்குள்ள சாப்பாடு போய் சத்தெல்லாம் பிளட்டுக்கு போன பிறகு சக்கை வெளியில வந்துடும்.
ம் ம்
அந்த சக்கை வெளியில வந்து இந்த சாப்பாடு சத்தை எடுக்கிறதுக்கு நடுவுல ஸ்டமக் ஒழுங்கா இல்லாட்டி ஸ்டக்காகி உக்காந்துக்கும். ஸோ சில பேருக்கு வயிற்றுல அது கேஸா மாறும்.
ஓஹோ.
சில பேருக்கு வந்து அப்படியே அந்த மோஷன் வந்து அப்படியே இருக்கும், வெளியிலேயே வராது, கட்டியா இருக்கும். அவங்களுக்கு அது தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது வந்து உள்ள கேஸ் கொண்டு வரும். ஸோ அந்த கட் கிளீனிங் கொடுத்தீங்கனாலே உங்களோட மொத்த உடம்புக்கு நல்லது. நாங்கள் என்ன சொல்றோம், கட்டை வந்து செகண்ட் பிரெயின்னு சொல்றோம். ஏன்னா இந்த கட் கிளீனிங் கொடுத்தீங்கன்னா வயிற்றுல இருக்கிற கசடெல்லாம் போயிடுச்சுன்னா உங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் சால்வ் ஆகும். மெயினா தலைவலி போயிடும்.
ம்
ரெண்டாவது அந்த ஒரு லெத்தார்ஜிக் ஃபீலிங், உடம்புல எந்த சத்தும் இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங், அது போயிடும். ஸோ அந்த கட் ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க சொல்றோம். அந்த பலூன் கதை எதுக்கு சொல்ல வந்தேன்னா, உள்ள என்ன இருக்கோ அதுதான் உங்களை மேல கொண்டு வரும்.
உள்ள இருக்கிற அந்த இது. ஒரு சின்ன கேள்வி, இப்போ உதாரணத்துக்கு நம்மளோட கட்டை கிளீனா வச்சுக்கணும்னா என்ன மாதிரியான உணவு சாப்பிட்டா நல்லது?
ஃபர்ஸ்ட் கட்டு கிளீனா வச்சுக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தோணணும், நமக்கே தோணணும். நம்ம இந்த ஸ்பீச் எல்லாம் கேட்குறோம் இல்லையா, நமக்கு தோணணும் என்னோட வயிறு கிளீனா இருக்கா. நான் சின்ன பிள்ளையில டாக்டர் கிட்ட போனேன்னா டாக்டர் வந்து உடம்பு சரியில்லைன்னா கை பாப்பாரு, நாக்கு காட்ட சொல்வாரு, பாத்ரூம் போனியாமான்னு கேட்பாங்க. இதுதான் கேட்பாங்க. இதை மூணை வச்சே அந்த டாக்டர்ஸ் வந்து நமக்கு என்ன ப்ராப்ளம்ங்கிறது ஸோ இது சொல்லி கொடுத்துரும் என்னென்ன இருக்குன்னு. ஸோ அப்புறம் கொஞ்சம் டீட்டெயிலாக கேட்பாரு, எப்படி பாத்ரூம் போனீங்க என்னென்னலாம் கேட்பாரு. ஸோ அது it is a fine ஃபைனாக நம்மளோட ஹெல்த்தை வாயால் எடுத்து சொல்றதுக்கு இப்போ ஸ்கேன் எல்லாமே இருக்கு.
<laughs>
ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தோணணும், என்னோட வயிறு கிளீனாக இருக்கான்னு எனக்கு தெரியல, நான் தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ நீங்கள் ஒரு பத்து ஸ்டெப்ஸ் எடுக்கலாம். ஃபர்ஸ்ட் எந்திரிச்ச உடனேயுமே சீக்கிரம் எந்திரிக்கிற பழக்கம் இருந்ததுன்னா நல்லது. இல்லைன்னா எழுந்த உடனேயுமே பல்ல தேய்ச்சிட்டு முதல்ல ஒரு கிளாஸ் வாட்டர், அது வந்து அப்படியே அந்த கிளாக்டு ட்ரெயின்ஸ் எல்லாம் வெளியில போற மாதிரி Luke warm water.
லூக் வார்ம் வாட்டரா?
எனக்கு லூக் வார்ம் வாட்டர் போடுறது கூட டைம் இல்லைன்னா காய்ச்சி ஆற வச்ச தண்ணி, இல்லை உங்களுக்கு அந்த எலக்ட்ரிக் கெட்டில் மாதிரி இருந்ததுன்னா அதுல சுடு தண்ணி போட்டு வார்ம் வாட்டர் முதல்ல அந்த தண்ணி. ரெண்டாவது இப்போ எல்லாரும் சொல்றாங்க ப்ரோபயோட்டிக்ன்ட்டு. ஸோ ப்ரோபயோட்டிக்கிறது ஒன்றும் இல்லை, நம்ம மோர் வாழைப்பழம் இதெல்லாம் தான். ஸோ அதில் நீங்கள் வந்து பழைய சாதம் தண்ணி குடிக்கலாம். சாதம் வைக்கிற பழக்கம் நைட்ல இல்லாட்டி ஜஸ்ட் ஒரு மோர் குடிக்கலாம். வேணா அதில் ரெண்டு சின்ன வெங்காயம் தட்டி போடலாம். ஏன்னா இது எல்லாத்துலேயுமே நமக்கு தேவையான நியூட்ரியன்ஸ் இருக்கு. ஸோ நான் ரொம்ப டீப்பாக இதுல என்ன இருக்குன்னு சொல்லு, நமக்கு தேவையானது இருக்கு.
ம்
அதனாலதான் அந்த காலத்துல பழைய சாதத்துல வெங்காயம் போட்டு சாப்பிட்டாங்க. இது ரெண்டு சாப்பிடும் போதே உங்களோட பாடிக்குள்ள அது போய் நீங்க ஒரு ரெண்டு நாள் முன்னாடி சாப்பிட்டது சாப்பிட்டதெல்லாம் க்ளீன் பண்ணி வெளியில கொண்டு வந்து.
ம்
ஸோ அந்த ஃபர்ஸ்ட் பாத்ரூம் மார்னிங்கே போயிட்டீங்கன்னா உங்க ஸ்டொமக் ஃபுல்லும் க்ளீன் ஆயிடுச்சுன்னு. இதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா காஃபி சாப்பிடலாம், இல்லாட்டி டீ சாப்பிடலாம், அது உங்க நம்ம இஷ்டம். நம்ம பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலாம். இப்போ நாங்கள் இப்போ அனௌன்ஸ் பண்றோம், நாங்கள் வந்து ஜஸ்ட் லைக் that பேசுறது இல்லை, படிச்சது மட்டும் இல்லை, எவ்ரி மந்த் ட்ரைனிங்கும் போயிட்டு இருக்கோம். இப்போ நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் nutrition சொல்லியிருக்கு, டிஃபன் சாப்பிட்டுட்டு உடனே காஃபி டீ குடிக்காதீங்கன்ட்டு.
ம்
பீப்புள் வந்து அந்த பீப்புள் கேட்கணும். இப்போ இந்த ஒரு மீம்ல பார்த்தேன், நீ பாட்டு சொல்லு நான் அப்படிதான் குடிப்பேங்கிறாங்க. உங்களை காஃபி டீ குடிக்காதீங்கன்னு சொல்லல, ஒரு பிரேக் எடுத்துட்டு குடிங்கன்னு சொல்றோம்.
ஒரு பிரேக் ம்
என்ன ரீசன்னா காஃபி டீல டேனின்ஸ் இருக்கு.
ம்
ஸோ நீங்க சாப்பிட்டுட்டு உடனே இதை சாப்பிட்டீங்கன்னா நீங்க சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணாகி சத்து உள்ள எடுக்கணும்னு சொல்றோம் பாத்தீங்களா, இந்த டேனின்ஸ் போய் அதை தடுத்துருது. ஸோ அந்த தேவையான சத்து பிளட் எடுத்துக்காததுனால நீங்க சாப்பிட்டதெல்லாம் அப்படியே சக்கையா வெளியில வந்துருது, உடம்புக்கு சத்து போகல. அப் உடம்புக்கு சத்து கொஞ்ச நாள் போகலைன்னா அயன் டெஃபிஷியன்சி வந்துடும். ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நீங்க என்னதான் நல்லா சாப்பிட்டீங்கனாலும் இந்த காஃபியோ டீயோ கூட சேர்த்து சாப்பிடும்போது உடம்புக்கு சத்து போகலைன்னா நீங்க செஞ்சதெல்லாம் வேஸ்ட்டு. ஸோ நீங்க சாப்பிட்டு உங்களை ஒன் ஹவருக்கு அப்புறம் குடிக்க சொல்றோம்.
ம்
இல்லை காலையிலேயே நீங்க சாப்பிட்டுடுங்க அந்த காஃபியை, பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டுட்டு லெவன் ஓ கிளாக் மேல காஃபி எடுத்துக்கோங்க. Don't take it with breakfast, don't take it with lunch.
ம் ஓ,
சாப்பாட்டோட சேர்த்து எடுக்காதீங்க.
வேற என்ன வேற என்னென்ன மாதிரியான உணவு சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து முகத்துல அந்த க்ளோ தெரியும்?
ஃபர்ஸ்ட் வந்து கட் கிளீ கட் ஹெல்த் சொல்லிட்டேன், கட் கிளீனிங் சொல்லிட்டேன். மூணாவது நீங்க வாட்டர், ஃபேஸ்க்கு வாட்டர். ஸோ ஒரு நாளைக்கு நாலஞ்சு தடவையாவது ஃபேஸை தண்ணி வச்சு கழுவணும். ஏன்னா வீட்லயே இருந்தா கூட மூஞ்சியில வந்து உங்களுக்கு உங்க முகத்துல வந்து தூசி படியுது. அப்ப நீங்க வெளியில போயிட்டு வரீங்கன்னா கண்டிப்பா முகத்துல படியும். டக்குன்னு எனக்கு முகத்துல தண்ணி அடிக்க முடியல, carry some towels with you, வீட்லயே மடிச்சு வச்சுக்கோங்க. அதை தண்ணியில முக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், உங்க ஃபேஸ் அப்படியே சில்லுன்னு இருக்கும். So it will remove all the impurities. முதல்ல உங்க முகத்து மேல வந்த இம்பியூரிட்டிஸை ஈர துணி போட்டு தொடச்சுக்கோங்க.
வெட் வைப்ஸ் யூஸ் பண்ணலாமா?
எல்லாமே மறுபடியும் அது உங்களுக்கு தேவையில்லாத குப்பை. Buy some towels and keep.
ம்.
நம்ம தான் இப்போ வந்து எக்கோ ஃப்ரெண்ட்லியா இருக்கணும்னு சொல்றோம், சஸ்டைனபிளா இருக்கணும்னு சொல்றோம். மறுபடியும் எதுக்கு அந்த இதுக்கு போறீங்க?
ம்.
அது ஒரு நாலு டவல் வச்சுக்கோங்க, one one or two months use பண்ணுங்க, தூக்கி போட்டுட்டு வேற நாலு டவல் வாங்கிக்கோங்க. எக்கோ ஃப்ரெண்ட்லி மட்டும் இல்ல, காசு கூட ஃப்ரெண்ட்லி, அவ்வளோ செலவாகாது.
<laughs> ஆ.
உங்களுக்கு வைப்ஸ் என்ன செலவுன்னு உங்களுக்கு தெரியும், எதுக்கு தேவையே இல்லையே.
ஆமா, அதிகம்.
அண்ட் டவல் முகத்தை ஒண்ணுமே பண்ணாது, காட்டன் டவல். ஒரு ஒரு நாளைக்கு நீங்க அதில் கொஞ்சம் பன்னீர் தெளிச்சு நீங்க உங்க முகத்தை தொடச்சுக்கலாம். இல்ல ஒரு ஒரு நாளைக்கு நீங்க அந்த வெளியில போகும்போது அந்த டவல்குள்ள ரோஸ் எல்லாம் போட்டு மூடி வச்சுட்டு போனீங்கன்னா திருப்பி எடுத்துட்டு வந்து வச்சீங்கன்னா ஃப்ரெஷ்னஸ் அப்படி. ஒரே ஒரு ரோஜா பூ சுத்தி வச்சீங்கன்னா போதும், இல்ல கொஞ்சம் மல்லிகைப்பூ சுத்தி வச்சீங்கன்னா போதும். அந்த வாசனைக்கு you inhale good fragrance and ஃபேஸை நல்லா வைப் பண்ணும்போது டக்குன்னு க்ளீன் ஆயிடும்.
ம்.
ஸோ எங்க போயிட்டு வந்தீங்கன்னா உட்காந்து ஒரு கிளாஸ் தண்ணி, ஜஸ்ட் ஒரு டம்ளர் தண்ணி.
ம்.
அது என்ன பண்ணும், டீஹைட்ரேட் ஆகாம பாத்துக்கும். தண்ணி நிறைய நிறைய பேர் வந்து தண்ணி குடிக்கணும்னு பத்து பதினஞ்சு லிட்டர்லாம் குடிக்கிறாங்க. இல்ல, நமக்கு தேவையானதை குடிக்க சொல்றோம்.
அப்பா!
So water helps in removing the skin impurities and giving the glow.
ம்.
உங்களுக்கு நல்ல ஃபீவர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் முகம் வாடுறது தெரியும். அப்படின்னா முகத்துல இருக்கிற தண்ணி எல்லாம் வத்துது. ஒரு மூணு நாள் ஃபீவர் கழிச்சு பார்த்தீங்கன்னா முகம் வாடி இருக்கும்.
ஆமா, டொக்கூட்ட மாரி இருக்கும்.
அது காரணம் பாடி அந்த அந்த ஸ்கின்ல இருக்க அந்த வாட்டர் எல்லாம் குறைஞ்சதுனால உங்களுக்கு அந்த ஸ்கின் டென்ஸ் கம்மியா தெரியும். ஸோ ஃபர்ஸ்ட் வாட்டர். அதுக்கப்புறமா நீங்க வீட்லயே பேம்பர் பண்ணிக்கலாம். அந்த காலத்துல பால் போட்டு துடைப்பாங்க, பால் ஏடு எடுத்து துடைப்பாங்க. ஸோ வீட்லயே சமைக்கலைன்னா இதெல்லாம் எப்படி கிடைக்கும்?
ஆமா.
நீங்க எல்லாம் ஆர்டர் பண்ணி வாங்குறீங்கல்ல, அப்ப எப்படி உங்க வீட்டுல பால் ஏடு இருக்கும்? எப்படி நீங்க வீட்டுல பால் வச்சு துடைப்பீங்க? ஸோ வீட்டுல ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் சமைக்கிறதுக்கு பேசிக் தேவையானதெல்லாம் வச்சுக்கோங்க. ஸோ அந்த இம்பியூரிட்டிஸ் கிளீன் பண்ணுவாங்க பால், காய்ச்சாத பசுபால். அந்த காலத்துல கல்யாண பொண்ணுங்களுக்குலாம் பால் போட்டு குளிப்பாட்டுவாங்க, மஞ்சள் போட்டு குளிப்பாட்டுவாங்க. அது என்ன பண்ணும்னா ஸ்கின்னை சாஃப்டன் பண்ணும். மஞ்சள்னா இந்த இந்த குழம்பு மஞ்சள் கிடையாது, அதுக்குன்னே இருக்கிற அந்த ஸ்பெஷல் மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் அப்படிம்பாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் ஒரு ஏஜ் முப்பது வயசெல்லாம் ஆயிடுச்சு அப்படின்னா meet a beautician and dietitian, do one nice facial.
Facials.
அது என்ன ஹெல்ப் பண்ணும்னா பிளட் சர்க்குலேஷனை இது பண்ணி கொடுக்கும்.
சில பேர் வந்து ராங்கா ஒரு மித்துல மாட்டிக்கிறாங்க. ஃபேஷியல் ரொம்ப பண்ணா கெழடு தட்டிடும் மூஞ்சு அப்படி இப்படின்லாம் சொல்றாங்க.
அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. ஃபேஷியல் வந்து பண்றது வந்து உன் முகத்துல இருக்கிற இம்பியூரிட்டிஸ் எடுத்துட்டு உனக்கு ஒரு பிளட் சர்க்குலேஷன் கொடுக்கும். ஃபேஸ்ல ஒரு க்ளோ எப்போ கொடுக்கும்? மூஞ்சி அப்படி முகத்துல அப்படியே ரத்தம் ஓடுற அந்த இது இருக்கும்போது அது எப்போ வரும்? நம்மளே நம்ம ஃபேஸ்க்கு மசாஜ் பண்ணும்போது, இல்ல ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு தடவையோ மூணு மாசத்துக்கு ஒரு தடவையோ ஃபேஷியல் பண்ணும்போது வரும். ஸோ நம்மளே இப்படி அப்வர்ட் மூவ்மெண்ட்ல பண்ணிக்கலாம். அதுக்கு தான் நிறைய பேர் தக்காளி போட்டு தேய்ப்பாங்க ஃபேஸ்ல.
ஆமா ஆமா.
ஸோ தேய்க்கும் போது உனக்கு வந்து நல்ல அந்த க்ளோ கிடைக்கும். நம்மளே மசாஜ் பண்ணும்போது அவ்வளோ ப்ரெஷர் கொடுக்க முடியாது. ஸோ இன்னொரு ஆள் பண்ணும்போது இந்த ஃபேஸ்ல கொடுக்குற ப்ரெஷர் நல்லா இருக்கும். So I'm linking food and beauty parlour with that. ஏன்னா நான் ஒரு twelve more than fifteen years I am just trying it, it is very good.
Super. ம்.
அப்போ பாடி வந்து ஹீட் ஆகும்னு சொல்லுவாங்க, அஃப்கோர்ஸ் சில்ல ஆகும் சொல்லுவாங்க. ஸோ அந்த டைம்ல கண்ணை வந்து it will affect. ரொம்ப சூடா இருந்தாலோ ரொம்ப ஜில்லுன்னு இருந்தாலோ கண்ணு அப்படி சுருங்கி தெரியும். ஸோ அந்த டைம்ல கண்ணுக்கு you should give importance.
ம்.
அது இல்லாமல் இப்போ கண்ணுக்கு இம்பார்ட்டன்ஸ் கிட்டத்தட்ட எவ்ரிடே கொடுக்கணும். ஏன்னா you are வாட்சிங் the big screen, mobiles, big screens, laptops, இதை அடிக்கடி பார்த்துட்டு இருக்கீங்க.
ம்
ஸோ கண்ணுக்கு நிறைய ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும்.
தூங்குறப்போ கண்ணை சுத்தி விளக்கெண்ணெய் தடவிட்டு இந்த ரப்பையில தடவிட்டு படுத்தா
கொஞ்சமா பண்ணலாம். ஃபர்ஸ்ட் எது பண்ணீங்கனாலும் ஃபர்ஸ்ட் இப்படிதான் பண்ணணும். போன மாசம் எங்ககிட்ட ஒரு லேடி வந்தாங்க. இந்த இடம் பூரா அரிப்பரிப்பா இருக்கிறதுக்கு என்னன்னு கேட்டதுக்கு ரொம்ப தலைவலிச்சது, இஞ்சி தட்டி போட்டா நல்லதுன்னு சொன்னாங்களாம். அந்த அம்மா மத்தியானம் சாப்பிட்டுட்டு ஒரு மணிக்கு இஞ்சி தட்டி போட்டுட்டு மூணு மணிக்கு எந்திரிச்சிருக்கு. அந்த டூ ஹவர்ஸ்ல இந்த இடம் பூரா தட் இஞ்சி சாறு அவ்வளோதான் போடணும். That too only for five to ten minutes. So இப்போ நம்ம வாட்டு விளக்கெண்ணையை சொல்லிட்டு அவங்க வாட்டுக்கு ஃபுல்லாக விளக்கெண்ணெய் போட்டாங்கன்னா தப்பு. Only so much. எனக்கு கொரோனா டைம்ல நிறைய ஜூம்ல நிறைய பேர் கேட்ட கேள்வி, பிள்ளைங்கெல்லாம் மஞ்சள் தூள் போட்டு சாப்பிடுனதுக்கு மஞ்சள் தூள் போட்டு போட்டு சாப்பிட்டாங்களாம். ஸோ அதை நாங்கள் அளவு சொல்றோம்.
ஐயோ,
ஒரு pinch of turmeric, quarter teaspoon of turmeric. அவங்க சொல்லும் போது எல்லாரும் மஞ்சள் போட்டு சாப்பிட்டுருக்காங்க, அவங்க வாட்டுக்கு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அது அவங்களுக்கு ப்ராப்ளம் கொடுத்துருக்கு.
பருப்பு பொடி மாதிரி.
ஸோ டாக்டர்ஸ் வந்து சொல்லுவாங்க, நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, சொல்லும் போது பிஞ்ச் அப்படின்னு சொல்லுங்க. ஸோ நீங்க விளக்கெண்ணெய் is good only, but விளக்கெண்ணெய் நல்ல தரமானதா வாங்கிக்கோங்க. டேக் ஒன்லி அ ஸ்மால், அதை போட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் you can just wipe it. இதெல்லாம் வந்து ரெடி ஃபர்ஸ்ட் எய்டு மாதிரி டக்குன்னு பண்றதுக்கு. பட் மெயினா எக்ஸஸா க்ரீம்ஸும் ஆயில்ஸும் பண்றதை விட வயிறை க்ளீன் பண்ணீங்கனாலே your skin will glow.
ம் வேற என்ன மாதிரியான ட்ரிங்கோ இல்ல ஜூஸோ குடிச்சா வயிறு கிளீன் ஆகும்?
See, orange juice எடுக்கலாம். It's rich in vitamin C. நிறைய பேர் ஆரஞ்சு ஜூஸ், சாதா ஆரஞ்சு ஜூஸ், ஆரஞ்சு கலர்ல இருக்கிற ஆரஞ்சு ஜூஸ், இல்லாட்டி சாத்துக்குடி ஜூஸ், இது எல்லாமே எடுக்கலாம்.
கமலா ஆரஞ்சு.
மென்னு சாப்பிடலாம் இந்த ஃப்ரூட்ஸை. எனி அமௌண்ட் ஆஃப் ஃப்ரூட்ஸ் ஒரு பவுல் எவ்ரிடே ட்வைஸ் மென்னு சாப்பிடலாம். அப்போ மோஷன் க்ளீனாக போயிடும். ஸோ அத அது கூட ஹெல்ப் பண்ணும். வெறும் ஜூஸாக விட மென்னு சாப்பிட சொல்றதுன்னா மெல்லும் போது ஃபைபர் உள்ள போகுது. ஜூஸ் வந்து ஒன்லி ஜூஸாக போகும். நிறைய பேர் நீங்கள் கடையில் ஜூஸ் குடிப்பீங்க, அது எப்படி இருக்கும்னா இவ்வளோதான் இருக்கும் பழம், அவ்வளோ சர்க்கரை தண்ணி. So you are taking excess sugar. அது உங்களுக்கு தேவையே இல்லை. இப்போ நாங்கள் எங்கன்னா திடீர்னு ஒரு இடத்துக்கு போகிறோம்னா அவங்ககிட்ட சொல்லிடுவோம், நீங்கள் சர்க்கரை இல்லாமல் ஐஸ் கியூப் போடாமல் எனக்கு ஜூஸ் கொடுங்க.
ம்
ஏன்னா அவன் ஆட் பண்ணுறாங்க அந்த டேஸ்ட்டும், நிறைய சுகர் அப்போ வெளியில் எடுக்கிறீங்க. ஸோ அது வந்து ஹெல்த்துக்கு நல்லது இல்லை. ஸோ நல்ல ஒரு நல்ல நட்ஸ் சாப்பிடலாம் டெய்லி. பேரிச்சம்பழம், அத்திப்பழம், வேர்க்கடலை, உப்பு கடலை, பட்டாணி, இது எல்லாமே ஒரு பிடி. அது என்ன ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா ப்ரோட்டீனும் கொடுக்கும், பழமெல்லாம் சேர்த்து சேரும்போது ஃபைபரும் கொடுக்கும். அண்ட் அஃப்கோர்ஸ் காய்கறிகள் நாங்கள் டெய்லி ஒரு நாளைக்கு ரெண்டு காயாவது சாப்பிட சொல்லுவோம். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ சாப்பிடுங்க. அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க நான் கீரை சாப்பிட மாட்டேன் அப்படி சொல்லாதீங்க. ஒரு பையனுக்கு வந்து வாய்ப்பூரா புண்ணு, டாக்டர் படிச்சுட்டு இருக்கான், வாய்ப்பூரா புண்ணு, எவ்வளோ லிக்விட் போட்டு போல மணத்தக்காளி கீரை அவனுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. So it has medicinal values.
ம் சாதம் வடிச்ச கஞ்சி தண்ணி சாப்பிட்டா அது நம்மளோட உடம்புக்கும் ஸ்கின்னுக்கும் எந்த அளவுக்கு ஒரு க்ளோ கொடுக்கும் மேம்?
சரி, சாதம் வடிச்ச ஸ்டார்ச் நம்ம ஹெல்த்துக்கு அது தேவை, அந்த ஸ்டார்ச் தேவை.
ம் ம்
நமக்கு ஒரு கார்போஹைட்ரேட் தேவை, நம்ம உடம்புக்கு கொஞ்சம் புரோட்டீன் தேவை. வெறும் ஒன்லி புரோட்டீன் ஃபுட்டோ இல்லை நோ கார்போஹைட்ரேட் ஃபுட்டோ எடுக்கக்கூடாது. ஒரு வேளையாவது you need that carbohydrate, you need the protein. இது எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஒரு கம்பைன்டு நியூட்ரியன்ஸ் இருக்கு. அதனால தான் நம்மளோட சாப்பாடு நல்லா இருந்தது. ரைஸை குறைக்க சொல்ற ரீசன், அவ்வளோ ஒர்க் நம்ம பண்ணலை. நம்ம பண்றது எல்லாமே செடென்ட்ரி ஒர்க். ஸோ இது எல்லாத்தையும் டை நிறைய முந்த முன்ன விட இப்போ அபண்டன்ஸ் ஜாஸ்தி, உங்களுக்கு விதவிதமா கிடைக்குது. ஸோ நீங்க ஒரு முப்பது நாளைக்கு ரிப்பீட்டே பண்ண வேண்டாம் அந்த மெனுவை. அந்த காலத்துல ஒரு சாம்பார், ஒரு வத்த குழம்பு, ஒரு மோர் குழம்பு, ஒரு பருப்பு அப்படிதான் இருக்கும்.
ம்
இப்போ அப்படி கிடையாது, நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஒன் பாட் ஒன் ஷாட்ல ஒரே மிக்சட் ரைஸ், அதுல எல்லாமே இருக்கும். சாதம் இருக்கும், பருப்பு இருக்கும், காய் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஒரே சிக்கன் பிரியாணி நீங்க சைட்ல எடுக்கும்போது அதுக்கு முன்னாடி you can take a salad. So காய் கண் ஆயிடும். வெறும் பிரியாணி மட்டும் எடுத்தீங்கன்னா it's it's junk food. இப்போ என்ன கேட்டிங்கன்னா யாரெல்லாம் பிரியாணி சா only biryani if you're taking it's junk food.
ம்
And அதோட சேர்த்து அந்த ஏரேட்டட் ட்ரிங்க்ஸ் எடுக்காதீங்க.
ம்
Soft drink, you have your butter milk. நிறைய ரசம் பண்ண கற்றுக்கோங்க. வெரைட்டிஸ் ஆஃப் ரசம் இருக்குது. அது எப்படி அதெல்லாம் ஒன்லி டூ மினிட்ஸ்ல பண்ணிடலாம். அதெல்லாம் வந்து அவ்வளோ நல்லது பாடிக்கு. It's a cool and it's a digest. So நம்ம இப்போ இப்போ நான் நான் உனக்கெல்லாம் சொல்லணும்னா டீனா, எனக்கு அஞ்சு வருஷம் முன்னாடி ஜிபே பண்ண தெரியாது, ஓலா புக் பண்ண தெரியாது, லேப்டாப் ஆப்ரேட் பண்ண தெரியாது.
<laughs>
எப்படி நாங்கள் லேர்ன் பண்ணிக்கிட்டோம்? சரி, நாங்கள் எல்லாம் தாண்டி தான் வந்திருக்கோம். How did we learn all this? Necessity. நான் ஒரு இடத்துக்கு போகணும்னா எல்லா பக்கத்து வீடு எதிர் வீடு எல்லாம் கூட்டி எனக்கு ஓலா புக் பண்ணிடான்னு சொல்லி தர முடியாது. ஜிபே பண்றதுக்கு நீ பண்ணு பண்ண யார்கிட்டயும் பேங்க் புக்கிங் கொடுக்க முடியாது. So we learn it.
ம்
Zoom meeting எப்படி பண்றது, ஜூம் மீட்டிங்லேயே வெரைட்டிஸ் வந்துருச்சு, அதுல எப்படி பண்றது எல்லாம் கத்துக்கிட்டோம். அது மாதிரி யூ இது வந்து நெசசிட்டி, உங்களுக்கு தேவை, பர்சனலா உங்களுக்கு தேவை. So learn a few items. So நீங்க வெளியில என்னதான் வாங்கி சாப்பிட்டாலும் learn, you will see the difference.
ம்
ஒரு ஒரு வாரம் எதுவுமே வாங்காம வீட்டில் குக் பண்ணி சாப்பிடுங்க, எவ்வளோ பணம் மிச்சமாகுதுன்னு தெரியும், உங்க உடம்பு எவ்வளோ நல்லா இருக்குன்னு தெரியும். அன்வான்டா எதுவும் வீட்டில் வாங்கி வைக்க மாட்டீங்க. உங்க வீட்டு குப்பை தொட்டி பார்த்தீங்கன்னா பாதி காலியா இருக்கும்.
ம்.
நிறைய பேர் வீட்டில் நீங்க குப்பை பக்கெட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ குப்பை இருக்கு, ஆர்டர் பண்ற குப்பை, அதுல வர்ற பிளேட்ஸ். ஆமாவா இல்லையா?
ஆமா மேம்,
நீங்க எதனா ஒரு ஐட்டம் ஆர்டர் பண்ணுங்க, அதுல எவ்வளவு குப்பை வருது. So who is putting more plastic இப்போ?
நம்மளே தான். ஒரு சின்ன சந்தேகம் மேம். அதாவது பாத்தீங்கன்னா நைட்டு வந்து ஒரு பிடி கருவேப்பிலை வந்து தண்ணியில ஊற வச்சு காலையில அதை பாயில் பண்ணி குடிச்சிங்கன்னா லூக் வார்ம் வாட்டர் குடிச்ச மாதிரியும் இருக்கும். அந்த கருவேப்பிலை சாறு அந்த தண்ணி வந்து உடம்புக்கு தலைமுடிக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்றாங்களே, இது எந்த அளவுக்கு உண்மை மேம்?
ஆக்சுவலி மேம், இன்ஃபியூஸ்ட் வாட்டர்ஸ்ங்கிறது ஒரு பத்து வருஷமா இருந்துட்டு இருக்கு.
ம்
வெந்தயம் ஊற வைக்கிற தண்ணி, வெந்தயத்தை மோர்ல ஊற வைக்கிறது, கருவேப்பிலை ஊற வைக்கிறது, இது எல்லாமே லிமிட்டா எடுத்துக்கணும்.
ம்
Just nothing wrong in it. கருவேப்பிலை has got its own value. நான் அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க, கருவேப்பிலை பொடி செஞ்சு ஒரே ஒரு ஸ்பூன் நெய் போட்டு ஒரு வாய் சாதம் சாப்பிடுவாங்க. அது அப்படியே பாடி எடுத்துக்கும். அண்ட் என் கருவேப்பிலை வந்து உங்களுக்கு முடிக்கு நல்லது, கண்ணுக்கு நல்லது, அயன் அப்சார்ப்ஷனுக்கு நல்லது, எல்லாத்துக்கும் நல்லது. பட் பீப்புள் வந்து அந்த காயில போட்டா எடுத்து போட்டுடுவாங்க.
ம்.
ஸோ அதனால அந்த அந்த ஐடியாவை கண்டுபிடிச்சி பொடி மாதிரி போட்டாங்க. இப்போ நீங்க ரைஸே சாப்பிடாதப்போ எல்லாம் மிக்சட் மீல்ஸாக கடையில் வாங்கி சாப்பிட்றப்ப எப்படி இது போகும்? So all the infused waters கொடுத்து அதர் டே நாங்கள் பாவக்காய் ஜூஸ் குடித்தோம், ஒன்றுமே பண்ணலை, ஃப்ரெஷ் பாவக்காய் ஜூஸ். இன்னும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த சீன் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆறு சுவையும் உங்க சாப்பாடுல எல்லா நாளும் இருக்கணும்.
ம்ஹும்.
வாழைப்பூ, வாழைத்தண்டு கச வேற மாதிரி சுவை கொடுக்கும், பாவக்காய் வேற சுவை கொடுக்கும். ஸோ அறுசுவை. ஸோ நம்மளோட நாக்கில் வந்து அவ்வளோ பட்ஸ் இருக்கு, டேஸ்ட் பட்ஸ் இருக்கு. அதனால தான் டேஸ்ட் பட்ஸுப்பாங்க. அந்த ஆறு சுவையும் இருக்கிற டேஸ்ட் நம்ம நாக்குக்கு நம்ம கொடுத்தோம்னா அன்வான்ட் டாக்ஸின்ஸ் ஆட்டோமேட்டிக்காக.
ரொம்ப சூப்பரா சொன்னீங்க மேம், நன்றி.
Thanks for the opportunity. நன்றி.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.